ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். கனவு பலன்கள். கனவில் கோவில் வந்தால் என்ன பலன்கள்ன்ற தகவலை பார்க்கலாம். உங்களுடைய கனவுல நீங்கள் கோவிலை பார்த்தீங்க அப்படின்னா அன்றைய தினம் இரவு நீங்கள் என்ன காரியத்தை மனசில் நினச்சிட்டு படுத்துட்டு இருந்தீங்களோ அது அப்படியே நடக்கும்னு சொல்கிறாங்க. அடுத்து கோவிலில் கும்பாபிஷேகம் நடப்பது போல கனவு கண்டால் ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்களை மேற்கொள்கிற வாய்ப்பு உங்களுக்கு கிட்டும். கோவிலில் ஒருவருக்கு நீங்கள் காசு கொடுக்குற மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா இதுவரை நீங்கள் கஷ்டப்பட்ட துன்பங்களிலிருந்து விலகி பொருள் சேர்க்கை உங்களுக்கு உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கோவில் திருவிழாவை நீங்கள் சுற்றி பார்க்குற மாதிரி கனவு கண்டா வீடு வாகனம் வாங்கும் யோகம் உங்களுக்கு வரப்போகுதுன்னு அர்த்தம். இதனால் கடனும் வாங்க நேரிடும், கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. குடும்பத்தோட சந்தோஷமாக இருப்பதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு அமையும். கோவில் திருவிழாவில் யாரையோ தேடுவது போல நீங்கள் கனவு கண்டீங்க அப்படின்னா குடும்பத்தில் விரிசல், தொழில் பிரச்சனை உண்டாகும், எச்சரிக்கை. கோவில்களில் இருக்கும் பாம்பு புற்று உங்களுடைய கனவுல வந்தது அப்படின்னா புதிய முதலீடுகளில் வந்து நீங்கள் கவனமாக முதலீடு செய்யணும். கோவிலில் யானையை வந்து நீங்கள் கனவுல கண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அரசாங்க உதவி என்பது கிட்டும். அதே போல் நீண்ட நாட்களாக இருந்த வழக்கில் தீர்வும் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து கோவில் யானை உங்களுக்கு மாலை போடுவது போல உங்களுக்கு கனவு வந்துச்சு அப்படின்னா பிரிந்த கணவன் மனைவி உறவு என்பது கைகூடும், மேம்படும், பதவி உயர்வு என்பது கிட்டும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறும். உங்களுடைய கனவுல பாழடைஞ்ச கோவிலை நீங்க கண்டீங்க அப்படின்னா செய்யும் தொழிலில் நஷ்டம், தோல்வி ஏற்படும், எச்சரிக்கையாக இருங்க. அடுத்து கோவில் குளத்துல வந்து நீங்க தலை முழுகி குளிப்பது போல வந்து உங்களுக்கு கனவு வந்துச்சு அப்படின்னா உங்களுடைய துன்பங்கள் அனைத்தும் விலகும், சந்தோஷப்படுங்க. அடுத்து கோவிலுக்கு செல்ல முடியாமல் கூட்டத்தில் வந்து நீங்கள் மாட்டிக்கிற மாதிரி உங்களுக்கு கனவு வந்துச்சு அப்படின்னா எதிர்பாராத பிரச்சனையில் வந்து நீங்கள் மாட்டி சிக்கி தவிக்க போகிறீங்க, எச்சரிக்கையாக இருங்க. சிவன் கோயில், பெருமாள் கோயிலை வந்து உங்களுடைய கனவுல கண்டீங்க அப்படின்னா எடுத்த காரியத்தில் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். நீங்கள் கோவிலில் அமர்ந்திருக்கிற மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா உங்களுடைய தொழிலில் மேன்மை உங்களுக்கு கிட்டும். அடுத்து கோவிலில் தீபாராதனை காட்டுவது போல் வந்து உங்களுக்கு கனவு வந்துச்சு அப்படின்னா சுப செய்தி உங்களுக்கு கூடிய சீக்கிரம் வந்து சேரும். கோவிலில் அம்மனின் மாங்கல்யத்தை பார்க்குற மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னாலும் சுப நிகழ்ச்சிகள் விரைவில் நடைபெறுவதாக பொருள். கோவிலில் வேப்ப இலை இல்லைன்னா வேப்ப மரத்தை வந்து நீங்கள் கனவு கண்டீங்க அப்படின்னா குலதெய்வத்தின் அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும் என்பது பொருள். கோவில் உண்டியலில் பணம் போடுற மாதிரி வந்து கனவு வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை உண்டாகும்.
கோவில் சம்பந்தமான நிறைய கனவுகளை வந்து இப்போ நம்ம சொல்லியிருக்கோம். இந்த கனவுகள் உங்களுக்கு வந்திருக்கா, அந்த கனவு பலன்கள் சரியாக இருந்திருக்கா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் வீடியோவோட சுவாரஸ்யத்தை அதிகப்படுத்தும். நிறைய கனவு பலன்கள் சம்பந்தமான வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. நன்றி, வணக்கம்.